Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று என்ன செய்தி உன்னிடம் நான் சொல்ல வந்தேன்? உனக்கான செய்தி என்னவென்று உனக்கு தெரியுமா? எந்த செய்தியாய் உன்னிடத்தில் சொன்னால் உன் மனம் நிம்மதி அடையும் என்று உன் சாயப்பாக்கு எனக்கு தெரியும். அங்கு நடப்பது என்ன என்று தெரியாமல் நீ விழுந்து கொண்டிருக்கின்றாய். அங்கு நடப்பதை அவ்வப்போது நான் உன்னிடம் வந்து சொன்னால் நீ எத்தனை நிம்மதி அடைவாய் என்று எனக்கு தெரியும். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். இப்பொழுது வரை உன் வாழ்க்கையை இழந்து தவிக்கும் உனக்கு உன் வாழ்க்கை எப்பொழுது இணைய வேண்டும் என்று உன் சாயப்பா நான் ஒரு நாளை குறித்து வைத்திருக்கிறேன். அந்த நாளை நான் நினைத்தது போல உன் வாழ்க்கை மீண்டும் தொடர உன் சாயப்பா முடிவெடுத்து விட்டேன். நீ நினைத்து கூட பார்க்காத நாள் என்று உன் வாழ்க்கை தொடரப்போகிறது. முடிந்து விட்டது என்று நினைத்த உன் வாழ்க்கை மீண்டும் தொடரப்போகிறது. அது எந்த நேரத்தில் யாரால் என்று அப்பொழுது உன்னிடம் கூறுகிறேன். ஆனால் அது வெகு விரைவில் வரப்போகிறது என்று மட்டும் நான் உன்னிடம் இந்த வேளையில் சொல்லிக் கொள்கிறேன். இந்த முறை அதிக நாட்கள் ஆகாதா என்று மட்டும் நான் உன்னிடம் உறுதி அளித்துக் கொள்கிறேன். இன்றும் உன் துணையின் இல்லத்தில் பதற்றமாக இருக்கும் நிலைமைதான் உருவாகி இருக்கிறது. ஏன் என்று தெரியுமா? உன் துணையின் இல்லத்தில் அனைவரும் ஒன்று கூடி பஞ்சாயத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று தெரியுமா? உனக்காக என்று நீ நினைத்தாயா? இல்லை, அதுதான் இல்லை. உனக்காக அல்ல, உன் துணையின் இல்லத்தில் இருக்கும் உன் துணைக்காக. உன் துணையின் இல்லத்தை மாற்றி அவர் எண்ணத்தை மாற்றி வேறு வழியில் நடக்கச் செய்து தீய செயலில் இறங்க வைத்து முழுமையாக உன் துணையின் எண்ணத்தை மாற்றி விட்டார்கள். அவரோ பாதை தெரியாமல் கால் போன பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார். அவரால் பல இன்னல்களுக்கு ஆளான ஒரு மனிதர் இன்று அவர் இல்லத்தில் வந்து தானாக பஞ்சாயத்து வைக்க காத்திருக்கிறார்கள். உன் துணை பாதை மாறி சென்றதற்கு காரணம் அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்கள்தான். ஆனால் அவர்களோ உன்னை சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறார்கள். நீ விட்டு விட்டு சென்றதால் தான் உன் துணை இந்த நிலைக்கு ஆளாகிவிட்டார் என்று உன்னை காரணம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை நினைத்து நீ ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். இன்று அங்கு நடக்கும் பஞ்சாயத்தில் உன் துணைக்கு ஏற்ற ஒரு தண்டனையும் அவருக்கு கொடுத்து அந்த தண்டனையால் அவர் மனம் திருந்தவும் போகிறார். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அவரை மனம் திருந்த வைத்து பாதையை மாற வைத்து நீ இருக்கும் பாதையில் அவரை அழைத்து கொண்டு வருகிறேன். நீ இருக்கும் பாதையில் அவரை கொண்டு வருகிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. நீ நன்றியை மட்டும் சொல்லிக்கொண்டு இரு. உன் வாழ்க்கை மீண்டும் மலரும். உன் துணை உன்னோடு கடைசி வரை உன் துணையாக உனக்கு இருப்பார் என்று நான் உறுதியளிக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.